ஒரு முன்னூறு போடு.
முன்னூறா? இது டீ கடையா?
டீ கடையா?
சாராய கடை அங்க இருக்கு, அங்க போ.
ஏன் நாங்க டீ சாப்பிட மாட்டோமோ? எனக்கு ஒரு டீ போடு. ஆ இரு இரு, நான் சொல்றபடி போடணும்.
அது எப்படி?
பால் இல்லாம சர்க்கரை இல்லாம டிக்காஷன் இல்லாம டீ போடணும்.
அதை எப்படியா போட முடியும்?
முடியும். பால் இல்லாம சர்க்கரை இல்லாம டிக்காசன் இல்லாம தானே?
ஆமா.
சாங்கா லைட்டா?
ஸ்ட்ராங்கா போடு.
எப்படிங்க போட போறீங்க?
சும்மாரு.
இந்தாங்க, நீங்க கேட்ட மாதிரியே பால் இல்லாம சர்க்கரை இல்லாம டிக்காசன் இல்லாமலே டீ.
போண்டா
இந்தாங்க.
நல்லா இருக்கு. இந்த காசு வரட்டுமா?
பாத்தியா, இந்த மாதிரி இழிச்சு வாய்மையில ஏமாத்தினா தான் இப்படி ஒரு ரூபா சம்பாதிக்க முடியும்.
சரிதான், எனக்கு சாப்பிடணும். மாவு இல்லாம ஒரு தோசை ஊத்து.
சரி. மாவு இல்லாம தோசையா? எப்படி? அம்மு, என் சம்சாரம் ஆரிமாலா போயிட்டா வா, நம்ம ரெண்டு பேரும் டிக்காசனும் பாலும் போல சேர்ந்துருவோம்.
இது கொன்னும் குறைச்சல் இல்ல.
எந்த கோபம்?
என்ன கல்யாணம் கழிக்கிறதுன்னு கூட்டிட்டு வந்து இவிட அம்போன்னு சாய அடிக்க விட்டில்ல.
கவலைப்படாத, என் சம்சாரம் ஆரியமாலா சொத்து என் கைக்கு வரட்டும். உன் கழுத்துல தாலி கட்டி ஆலப்புழையில நம்ம முதலிரவு கொண்டாடுவோம். அம்மோ அம்மோ அம்மோ!
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
நான் எந்த செய்யும் பாயிலர்ல இருந்து பால் சட்டி வரைக்கும் ஆரியமாலா பேர்ல உண்டு. அதை அட்ஜஸ்ட் செய்யும். முதல்ல நீ விட வரி
ഏ, ഞാൻ അവിടെ വരല, നിങ്ങൾ ഇവിടെ വരണം.
வருது. ஐ, நல்லா சிரிக்கிற.
ഞാൻ சிரித்தால் தீபாவளி.
சிரிக்கலைன்னா பொங்கலா? ஒரு பண்டிகையை சும்மா விட மாட்டீங்களே.
ஐயோ, அங்க பாருங்க, அக்கா வராங்க.
நம்ம ரெண்டு பேர்த்தையும் இப்படி பார்த்தான்னா சுக்கா அவர்கள் பண்ணிடுவாளே. இப்ப என்ன பண்றது?
ஆ, துண்ட குடு.
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஆ, துணி துவைக்கிறது.
அக்கா, உங்க வீட்டுக்காரரு.
என்னடா சொல்ற?
உங்க வீட்டுக்காரர் வேட்டின்னு சொன்னேன்.
அட ஆமா, கொண்டாடிங்க. ஏன் வீட்டுக்காரர் துணி நீ எடுத்து வைக்கிற? போ, கடையில் நிறைய வேலை இருக்கு, அங்க போ. போ.
மாமா மாமா, என்ன மாமா சுட்டுட்டீங்க?
மாப்பிள.
ஏன் மாமா, உங்களுக்கு கிராமம்னாலே பிடிக்காத, எப்படி வந்தீங்க?
பிடிக்காததான். என் மகன் ஆரியமாலாவை பார்த்துட்டு நான் ரெண்டு நாள் தங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன மாமா
ஆமா, இந்த பொண்ணு யாரு?
அது புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கு, அம்மா குட்டி.
அப்படியா?
ஏன் மாமா ரெண்டு நாள்ல போயிருவீங்கல்ல?
ரெண்டு நாள்ல போயிடலாம்னு நினைச்சேன். பட் ஒரு இருபது நாள் தங்கிட்டு போலாம்னு பாக்குறேன்.
ஐயோ, இருந்து இம்சை பண்ணுவான் போல இருக்கே. என்ன மாமா? ஆ, உருட்டு வேற, அணைச்சிருங்க மாமா.
ஐயா அப்பா,
ஆரியமாலா நல்லா இருக்கிறியா?
என்னப்பா அழைச்சு போயிட்டீங்க?
எது இந்த உடம்பு இழைச்ச உடம்பா?
எங்க அப்பா பிறந்தப்ப எப்படி இருந்தாரா தெரியுமா?
குழந்தையா இருந்திருப்பாரு, எங்களுக்கு தெரியாதா?
ஆஹா, இத விட பெருசா இருந்தாராம். ரொம்ப களைச்சு போயிட்டீங்க. இந்தாங்கப்பா காப்பி.
அடா அடா, ஆஹா, பேஸ் பேஸ். காப்பின்னா அம்முக்குட்டி காப்பி தான், ரொம்ப நல்லா இருக்கு.
அப்பா, இது உங்க பொண்ணு ஆரியமாலா போட்ட காப்பி.
அப்படியா? உனக்காகவும் சொல்லிடுறேன். பேஸ் பேஸ். காப்பின்னா ஆரியமாலா காப்பி தான், ரொம்ப நல்லா இருக்குது.
கிழிஞ்சுது. இந்த ஒரு ஐட்டத்தை வச்சுக்கிட்டே அலையுறீங்களே. அம்மு ஏதோ அம்மியில அரைக்கணும்னு சொன்னீங்க, போய் அற.
நானும் போறேன், ஒரு ஒத்தாசைக்குத்தான்.
எதுக்கு ஒத்தாசைக்கா?
சும்மா இருங்க, அவரு வயசானவரு, நீங்க போங்கப்பா.
சரியப்பா.
அப்பா, மணி அம்மு குட்டி உள்ள போயிருக்கு.
முதலாளி, நான் கவனிச்சுக்கிறேன்.
அடே, ஒரு கோஷ்டியாவே அலையுறீங்களா? இவருக்கு பக்கத்துல நிக்காத, இவர் குட்டி போட்ட மாதிரி இருக்கு.
ஏன்
என்ன மாப்பிள்ள?
இவளுக்கு மாப்பிள்ள.
ஐயா,
நான் போறேன். ஏய் போற.
ஏன் தள்ளுறியே?
உனக்காக நான் எது வேணும்னாலும் செய்வேன். தள்ளு. அப்படியா? எப்பயோ உட்கார்ந்தாச்சு.
என்னப்பா நீங்க மாவாட்டிட்டு இருக்கிறீங்க?
அம்முக்குட்டி ஆட்ட சொல்லல, யாரோ ஆட்ட சொன்னாங்களே.
அப்புறம் யார் சொன்னா?
மாப்பிள்ளை ஆட்ட சொன்னாரு.
ஓஹோ, அந்த ஆளுக்கு அவ்வளவு துளிர்விட்டு போச்சா? கவனிச்சுக்கிறேன். ஏயா, என்ன திமிரு இருந்தா மாவாட்ட சொல்லிருப்ப.
நான் எப்ப உன்னை மாவாட்ட சொன்னேன்?
என்ன இல்லையா, எங்க அப்பன ஆட்ட சொன்னிய. என்னையா யோசனை?
இல்ல, வெள்ளக்காரனை எதிர்த்து தூத்துக்குடியில கப்பல் ஓட்டுனது வாவூசியா மாப்போசியான்னு யோசிக்கிறேன்.
யோ, என்னையா பேச்ச மாத்திர? இனிமே எங்க அப்பன மாவாட்ட சொன்ன
நீ வீட்டை விட்டு வெளியே போயிருவியா?
நான் ஏயா வெளியில போறேன்? பால் சட்டியில இருந்து பாய்லர் வரைக்கும் சொத்து என்னோடது. நீ தான் வெளியில போய் தெரு தெருவா சந்தையில சிக்கு காபி சிக்கு காபின்னு விக்கணும்.
ஆரியமாலா, அப்படி என்ன அலைய விட்டுறாத. நீ என்ன சொன்னாலும் கேக்குறேன்.
உள்ள ஊனா பருப்பு வச்சிருக்கேன், போய் ஆச்சு.
ஊனா பருப்பா?
அட உளுத்த பருப்பு ஐயா.
பருப்புக்கெல்லாம் இன்சியல் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்போ எதுக்கு இன்சியல் வைக்கிறீங்கன்னே சொல்ல முடியல.
பூமராலை கண்டு நான் புவிராவில், பூமராலை கண்டு நான் புவிராவில்.
ராத்திரி செம்மீன் ராத்திரி ஆக்கிட்டானா?
அம்முக்குட்டி வரட்டும், அசத்திர வேண்டியதுதான். அம்மா தூக்குது பூத்தான்.
என்னது?
ஓ, ஏதோ குரல் கேக்குது, என் அம்முக்குட்டி குரல் கேட்கலையே.
என்னங்க என்னங்க,
இது என் மக ஆரியமாலாவோட குரல். அவள் ஏன் இந்த நேரத்துல இங்க வர்றா? என்ன பண்றது? கட்டிலுக்குள்ள ஒளிஞ்ச வேண்டியதுதான்.
அப்ப நம்ம மேல போக வேண்டியதுதான்.
என்னங்க ஒரு மாதிரியா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க?
கேட்க கூடாதா? புடிச்சு தள்ளுற. இல்ல கடையில வியாபாரமும் ஆக மாட்டேங்குது, செலவு அதிகமாகிட்டே இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்ன, பேசாம அம்மா குட்டி அனுப்பிச்சிட வேண்டியதா, செலவாவதும் குறையும்.
எது மெயின் சுவிட்சிலே கைய வைக்கிற? அம்மா குட்டிக்கு என்ன பாத்திரம் கத்திரமெல்லாம் எப்படி தேய்க்கிறா தெரியுமா? வேணும்னா உங்க அப்பனை அனுப்பிச்சு வச்சிருவான்.
எங்க அப்பனை எதுக்கு அனுப்பணும்?
அனுப்பணுமா? காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு முப்பது பண்ணு திங்கிறான். தின்னு விட்டு நல்லா இல்லைன்னு வேற சொல்றான்.
ஆமா, எப்ப பார்த்தாலும் எங்க அப்பனையே கரிச்சு கொட்டுங்க. அவரு எவ்வளவு உழைக்கிறாரு தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரமும் உழைப்பு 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 தான்.
பொழப்பு உழப்பு உழப்பு. பாரு உங்க அப்பன் பொழப்பு பொழப்பு பொழப்ப. பாத்தியா, தும்பிக்கையே இல்லாத யானைய கூண்டில அடைச்சு வச்ச மாதிரி
என்னங்க இது சின்னதா ஒரு கொண்டை?
உங்க அப்பா புதுசா பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. ஓ எந்திரிச்சு வாயா, உள்ளே இருந்து புதையில எடுக்க போற, அரைச்சு வாயா.
வரணுமா?
எங்க அப்பா எதுக்கு இங்க வந்தாரு?
பரோட்டாவுக்கு மாவு பனைய திரும்பி பார், நிழல் நிஜமாகிறது.
ஆய் வாடி வழியா.
வாடி வெளியே.
அது நீங்க சொல்லக்கூடாது. உள்ள ஏண்டி ஒளிஞ்சிட்டு இருந்த?
அக்கா அது வந்து
உணர்ச்சி வசப்பட்டு எதுவும் சொல்லிடாத, நான் சொல்றேன். ஆரியமாலா அம்மு சும்மாதான் நின்னுகிட்டு இருந்துச்சு. உங்க அப்பன் தான் அங்க படுத்துக்கிட்டு தப்பு பண்ண பார்த்தான்.
ம்.
இப்படிப்பட்ட அயோக்கிய அப்பா தேவைதானா? உடனடியா ஊரை விட்டு அனுப்பு.
ம்.
நாளைக்கே இதுக்கு ஒரு முடிவு பண்றேன்.
என்ன பண்ண போற?
ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்.
கல்யாணம் தானே, தாராளம் பண்ணி வை.